வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்துருகிரிய துப்பாக்கிச் சூடு, பொலிஸ்மா அதிபருக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. இந்திய உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு விஜயம். ஜனாதிபதி ரணிலுக்கும் வைத்தியர் அர்ச்சுனவிற்கும் இடையே முக்கிய சந்திப்பு. புலம்பெயர் தமிழர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. ரணில் விக்ரமசிங்கவின் சதிவேலைகளில் சிக்கப்போவதில்லை, தேசிய மக்கள் சக்தி அறிவிப்பு. துப்பாக்கிச் சூட்டிலிருந்து உயிர் தப்பிய ட்ரம்ப், ஜோ பைடன் வெளியிட்டுள்ள தகவல். 93 நாடுகளுக்கு இலவச விசா அனுமதியளித்துள்ள வெளிநாடு. தொடர்வன விரிவான செய்திகள். அத்துருகிரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் வாக்குமூலத்தை பொலிஸ்மா அதிபரின் உத்தரவை மீறி ஊடகங்களுக்கு வழங்கியமை குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பொலிஸ் ஆணைக்குழு பொலிஸ்மா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பொலிஸ் விசேட விசாரணை பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொள்வதாகவும் பொலிஸ் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பொலிஸ்மா அதிபர் விசாரணை நடத்தி குறித்த அறிக்கையை 2 வாரங்களுக்குள் கையளிக்க வேண்டும் என ஆணைக்குழு கூறியுள்ளது. இதேவேளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்காக குறித்த அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்படும் சந்தேக நபர்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டாம் எனவும், விசாரணைகள் தொடர்பான தகவல்களை ஊடகங்களுக்கு அறிவிக்கும் போது பின்பற்ற வேண்டியவை குறித்தும் அறிவுறுத்தல்களை வழங்கி பொலிஸ்மா அதிபரினால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு அடுத்த மாதம் விஜயம் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் உட்கட்டுமான மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் நிலை குறித்து கண்டறிவதற்காக இந்த விஜயம் மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகள் மற்றும் துறைசார் நிபுணர்கள் இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அபிவிருத்தி திட்டங்கள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை மதிப்பாய்வு செய்யும் வகையிலும் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்திக் கொள்ளும் வகையிலும் இந்த விஜயம் அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடன் பொருளாதார அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்திக் கொள்ள இந்த விஜயம் உதவும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பிரதிநிதிகள் இலங்கையின் முக்கியஸ்தர்களுடன் பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது.
வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா வடக்கு சுகாதாரத்துறையில் காணப்படும் பல்வேறு ஊழல்களை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் அது குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அத்துடன் நேற்றைய தினம் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவரை வைத்தியர் அர்ச்சுனா சந்தித்து பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியதாகவும் அறிய முடிகின்றது. மேலும் எதிர்வரும் திங்கட்கிழமை சுகாதார அமைச்சின் முக்கிய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் மக்கள் தமது பிரச்சினைகளை அவர்களிடத்தில் நேரடியாக எழுத்து மூலமாக தெரிவிக்க முடியும் எனவும் கூறப்படுகின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை விட்டு கொழும்பு நோக்கி விஜயம் மேற்கொண்ட போது வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா ஜனாதிபதியை சந்திக்க இருப்பதாக ஊடறுப்பு நிகழ்ச்சியில் உறுதிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் உள்ள தமிழ் புலம்பெயர்ந்தோர் நாட்டிற்கு திரும்பி இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சர் மனுஷ நாணயக்கார அழைப்பு விடுத்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளிநொச்சியில் உள்ள பெரும்பாலான வர்த்தக நிறுவனங்கள் புலம்பெயர் நாடுகளைச் சேர்ந்தவை. அந்த புலம்பெயர் மக்களை இங்கு வருமாறு அழைக்கின்றோம், வேண்டுகோள் விடுக்கிறோம். இலங்கையுடன் ஒன்றிணைந்து எமது நாட்டை ஒன்றிணைந்து கட்டியெழுப்புமாறு அனைவரையும் அழைக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். எமது பிரதான பிரச்சினையாக இருந்த டொலர் பிரச்சினைக்கு தீர்வாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்களையும் புலம்பெயர் மக்களும் நாட்டிற்கு டொலர்களை அனுப்பி வைப்பதற்கு சலுகைகளும் வழங்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் எமது புலம்பெயர் தொழிலாளர்கள் 12 பில்லியன் டொலர்களை எமக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் நாட்டை முன்னேற்ற இளம் தலைமுறையினர் முதலீட்டாளர்களாக இருக்க வேண்டும். 2048ஆம் ஆண்டுக்கு முன்னர் இலங்கையை வளர்ந்த நாடாக மாற்றி அடுத்த தலைமுறைக்கு பலன் கிடைக்கும் வகையில் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வரையில் தொழிற்சங்க போராட்டங்கள் முன்னெடுக்கப்படாது என தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பிற்கு நிதியில்லை என கூறும் ஜனாதிபதி அரசாங்க சேவையில் ஈடுபட்டு வரும் ஒரு தரப்பிற்கு மட்டும் கொடுப்பனவு வழங்குவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. அரசாங்க சேவையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் வகையில் ஜனாதிபதி செயற்பட்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று சபை உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சதிவேலைகளில் சிக்கப்போவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வரையில் வேலைநிறுத்த போராட்டங்களை முன்னெடுக்காதிருப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க பிரிவு தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக தெரிவாகும் வரையில் வேலைநிறுத்த போராட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கப்படாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
பென்சில்வேனியாவில் டொனால்ட் ட்ரம்பின் பேரணியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தனது எக்ஸ் தளத்தில் கவலை தெரிவித்துள்ளார். இதேவேளை ட்ரம்ப் பாதுகாப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கின்றார் என்பதை அறிந்த பின்னர் மகிழ்ச்சியாக இருந்தது எனவும், தகவலுக்காக நாங்கள் காத்திருக்கும் போது அவருக்காகவும் அவரது குடும்பத்தினருக்காகவும் பேரணியில் இருந்த அனைவருக்காகவும் நான் பிரார்த்தனை செய்தேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் அவரை பாதுகாப்பாக அழைத்து சென்றதற்காக நான் மற்றும் ஜில் இரகசிய சேவைக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். அமெரிக்காவில் இதுபோன்ற வன்முறைகளுக்கு இடமில்லை. அதை கண்டிக்க ஒரே தேசமாக நாம் ஒன்றுபட வேண்டும் எனவும் பதிவிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் மீதான வெளிப்படையான தாக்குதலால் நானும் சாராவும் அதிர்ச்சியடைந்தோம். அவர் பாதுகாப்பாகவும் விரைவில் குணமடையவும் பிரார்த்திக்கின்றோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அமெரிக்க குடியரசுக் கட்சியின் வேட்பாளரும் முன்னாள் ஜனாதிபதியுமான டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தலையை நோக்கி துப்பாக்கியால் சுடப்பட்ட நிலையில் தோட்டா காதடியால் சிராய்த்துக் கொண்டு சென்றதால் ட்ரம்ப் உயிர் தப்பியுள்ளார். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு காதடியில் பட்டதும் டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றிக் கொண்டு நின்ற இடத்திலேயே அமர்ந்து விட்டார். அதன் பின்னர் அவருடைய பாதுகாவலர்கள் ட்ரம்பை பாதுகாப்பாக அழைத்து சென்றுள்ளனர். மேலும் அவருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 93 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு ஜூலை 15ஆம் திகதி முதல் விசா இல்லாமல் நுழைய தாய்லாந்து அனுமதி அளித்துள்ளது. குறித்த தகவலை அந்நாட்டின் உள்துறை அமைச்சகம் நேற்று வெளியிட்டுள்ளது. இதன்படி தற்போது 57 நாடுகளுக்கு மட்டுமே தாய்லாந்தில் விசா இன்றி நுழைய அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் நாளை முதல் 93 நாடுகளுக்கு நுழைய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் சுற்றுலாத்துறை வருவாயை அதிகரிக்கும் வகையில் நாடுகளின் எண்ணிக்கையை உயர்த்த இவ்வாறு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது நாட்டிற்குள் பிரவேசிக்கும் நபர்கள் 60 நாட்களுக்கு நாட்டில் தங்கியிருக்க அனுமதி வழங்கப்படுகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு ஜூலை 7ஆம் திகதி வரை தாய்லாந்திற்கு வந்த வெளிநாட்டு வருகைகள் 2023ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்தில் இருந்து 35% உயர்ந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் 2024இல் இதுவரை சீனா, மலேசியா மற்றும் இந்தியா ஆகியவை தாய்லாந்தின் சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் பாரிய பங்காற்றியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.